வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி என்ற பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை பாதையில் நமது தமிழ்நாடு அரசு மக்களின் மீது கொண்டிருக்கும் அக்கறைக்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டுக்காக உங்களுடன் ஸ்டாலின் புதிய திட்டம் மக்களுக்கு இது புதுமையான திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் சிறப்பு அம்சமாகும். நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள் 46 சேவைகள் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15 முதல் நவம்பர் மாதம் 2025 வரை 10,000 சிறப்பு முகாம்களை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வரும் நிலையில் சர்க்கார் சாமக்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஜாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய வசதியாக அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்ற இந்த முகாமை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்த முகாமுக்கு வந்த பொதுமக்களின் மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் செல்லவும் பதிவு செய்யவும் கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அவர்களுக்கு உதவி செய்தனர்.
இந்த முகாமில் சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மாவட்ட பிரதிநிதியும் சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சியின் துணைத் தலைவருமான மணி என்ற விஜயகுமார், பேரூராட்சி தலைவர் கோமலவல்லி கந்தசாமி, பேரூர் கழக செயலாளர் சுரேந்திரன், பேரூர் கழக துணை செயலாளர் செல்வி, பேரூர் கழக பொருளாளர் சுப்பையன், எஸ் குளம் ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.